بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم في القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله العلي العظيم. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم: من صام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه، أو قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனால் அனுப்பப்பட்ட ஈருலக தலைவர் அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களினுடைய வாழ்க்கையை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், குடும்பத்தார்கள், நல்லோர்கள், வலிமார்கள், குறிப்பாக இத்தருணத்தில் அமர்ந்திருக்கும் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் இன்றே என்றும் நிலவட்டுமாக. கண்ணியத்திற்கும் மரியாதைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆனில் நோன்பை பற்றி ஒரே ஒரு இடத்தில் இப்படி சொல்லுவான்: யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட மக்களே, குதிப அலைக்குமுஸ் ஸியாமு, உங்களின் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. கமா குதிப அலல்லதீன மின் கபலிக்கும், எப்படி உங்களுடைய முன்னால் வாழ்ந்த சமூகத்தினர் மீது எப்படி நோன்பு கடமையாக்கப்பட்டதோ அதே போன்று உங்கள் மீதும் அல்லாஹ் நோன்பை அல்லாஹு தஆலா கடமையாக்கி இருக்கிறான் என்பதாக குர்ஆனில் சொல்லுவான். இந்த வசனத்திலிருந்து நாம் புரிந்து கொள்வது என்னவென்றால், நோன்பு என்பது நம்முடைய சமூகத்திற்கு மீதும் மட்டுமல்ல, முன்னால் வாழ்ந்த சமூகத்தினரும் நோன்பு வைத்திருக்கிறார்கள் என்பது இந்த ஆயத்திலிருந்து நமக்கு புரிகிறது. அல்லாஹு தஆலா ஏன் நீங்க மட்டும் நோன்பு வைக்க வேண்டாம், முன்னால் இருந்த சமூகமும் நோன்பு வச்சிருக்கு, அதனால நீங்களும் நோன்பு வைங்க அப்படின்னு சொல்ற காரணம் என்ன அப்படின்னா, இதில் இருக்கக்கூடிய சைக்காலஜி என்ன அப்படின்னா, அரபியில கூடி ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஒரு முசீபத்து வந்து அது பரவிட்டே இருந்துச்சு அப்படின்னா அந்த முசீபத்து பெருசா தெரியாது. உதாரணத்திற்கு நம்ம சொல்றோம் அப்படின்னா, நம்ம இப்ப வந்து சுகர் செக் பண்றதுக்காக வேண்டிய ஹாஸ்பிட்டல் போறோம். அதுல இருக்கக்கூடிய டாக்டர் வந்து, ஐயோ உங்களுக்கு சுகர் வந்துருச்சு, நீங்க வந்து சாப்பாட்டுல அளவா இருக்கணும் அப்படின்னு பயமுறுத்துற மாதிரி சொன்னாங்க அப்படின்னா அவருக்கு வந்து என்னாகும்?
நீங்க வந்து சாப்பாட்டுல அளவா இருக்கணும் அப்படின்னு பயமுறுத்துற மாதிரி சொன்னாங்க அப்படின்னா அவருக்கு வந்து என்ன ஆகும்?
படபடப்பு அதிகமாகும், இருக்கிற சுகர் வந்து தலைக்கு வரை ஏறிடும்.
படபடப்பு அதிகமாகும், இருக்கிற சுகர் வந்து தலைக்கு வரை ஏறிடும்.
ஆனா டாக்டருக எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, சுகரு தானப்பா, இப்ப வந்து எல்லாத்துக்கும் வர ஆரம்பிச்சிருச்சு, நாலு பேர் நடக்கிறாங்க அப்படின்னா அதுல ரெண்டு பேர்த்துக்கும் சுகர் இருக்குது அப்படின்னு, உனக்கு மட்டும் இது வர்றதில்ல, எல்லாத்துக்கும் இது வர்றது அப்படிங்கிற ஒரு விஷயத்த டாக்டர் சொல்லுவாங்க.
ஆனா டாக்டருக எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, சுகரு தானப்பா, இப்ப வந்து எல்லாத்துக்கும் வர ஆரம்பிச்சிருச்சு, நாலு பேர் நடக்கிறாங்க அப்படின்னா அதுல ரெண்டு பேர்த்துக்கும் சுகர் இருக்குது அப்படின்னு, உனக்கு மட்டும் இது வர்றதில்ல, எல்லாத்துக்கும் இது வர்றது அப்படிங்கிற ஒரு விஷயத்த டாக்டர் சொல்லுவாங்க.
நம்மளோட பாணியில நமக்கு புரியுற மாதிரி எப்படி சொல்றது அப்படின்னா,
நம்மளோட பாணியில நமக்கு புரியுற மாதிரி எப்படி சொல்றது அப்படின்னா,
இப்போ நம்ம வந்து நம்ம டிவியில வந்து ஒரு சீரியல், ரொம்ப முக்கியமான ஒரு சீரியல் ஒன்று பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா, திடீர்னு வந்து கரண்ட்டு கட் ஆயிடுச்சு அப்படிங்கிற போது நம்ம நம்ம என்ன பண்ணுவோம்?
இப்போ நம்ம வந்து நம்ம டிவியில வந்து ஒரு சீரியல், ரொம்ப முக்கியமான ஒரு சீரியல் ஒன்று பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா, திடீர்னு வந்து கரண்ட்டு கட் ஆயிடுச்சு அப்படிங்கிற போது நம்ம நம்ம என்ன பண்ணுவோம்?
போய் உடனே வீ பக்கத்து வீட்டில் கரண்ட் இருக்கான்னு கேட்போம்.
போய் உடனே வீ பக்கத்து வீட்டில் கரண்ட் இருக்கான்னு கேட்போம்.
அக்கா கரண்ட் இருக்காக்கா?
அக்கா கரண்ட் இருக்காக்கா?
அவங்களும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா உடனே கரண்ட்டுக்காரனை நம்ம திட்ட ஆரம்பிச்சிருவோம்.
அவங்களும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா உடனே கரண்ட்டுக்காரனை நம்ம திட்ட ஆரம்பிச்சிருவோம்.
இதே வந்து நேரு வீட்டில் கேட்கும் போதோ அல்லது பக்கத்து வீட்டில் கேட்கும் போதோ கரண்ட்டு இல்லப்பா அப்படிங்கிற போது அல்ஹம்துலில்லா, நம்ம வீட்டிலே கரண்ட் இல்லை, பக்கத்து வீட்டிலே கரண்ட் இல்லை.
இதே வந்து நேரு வீட்டில் கேட்கும் போதோ அல்லது பக்கத்து வீட்டில் கேட்கும் போதோ கரண்ட்டு இல்லப்பா அப்படிங்கிற போது அல்ஹம்துலில்லா, நம்ம வீட்டிலே கரண்ட் இல்லை, பக்கத்து வீட்டிலே கரண்ட் இல்லை.
இதைத்தான் அல்லாஹு தாலா குரானில் சொல்றான், நீங்க மட்டும் நோன்பு வைக்கிறது இல்ல, உங்களுக்கு முன்னாடி வாழ்ந்த சமூகத்தினரும் நோன்பு வச்சாங்க, அதனால நீங்களும் பயப்படாம நோன்பு வைங்க அப்படின்னு அல்லாஹு தாலா குரானின் குத்திப அலைக்கும் ஸியாமு கமா குத்திப அலல்லதீன மின் கபலிக்கும் அப்படிங்கிற ஆயத்தின் மூலமாக நமக்கு வந்து ஒரு
இதே தான் அல்லாஹ் தாலா குர்ஆனில் சொல்றான், நீங்க மட்டும் நோன்பு வைக்கிறது இல்ல, உங்களுக்கு முன்னாடி வாழ்ந்த சமூகத்தினரும் நோன்பு வச்சாங்க, அதனால நீங்களும் பயப்படாம நோன்பு வைங்க அப்படின்னு அல்லாஹ் தாலா குர்ஆனில் குத்திப அலைக்கும் ஸியாமு கமா குத்திப அலல்லதீன மின் கப்லிக்கும் அப்படிங்கிற ஆயத்தின் மூலமாக நமக்கு வந்து ஒரு
நமக்கு வந்து ஒரு விஷயத்தை வந்து அல்லாஹு தாலா குரானில் சொல்றான்.
நமக்கு வந்து ஒரு விஷயத்தை வந்து அல்லாஹ் தாலா குர்ஆனில் சொல்றான்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பின் மூலமாக கிடைக்கக்கூடிய பலன்களை குறித்து சொல்லுவார்கள்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பின் மூலமாக கிடைக்கக்கூடிய பலன்களை குறித்து சொல்லுவார்கள்.
மன் ஸாம ரமலான ஈமான வ இஹ்திசாபா, எந்த ஒரு மனிதர் ரமலானுடைய நோன்பை வைக்கிறாரோ ஈமான வ இஹ்திசாபா, நம்பிக்கையோடும்
மன் ஸாம ரமலான ஈமான வ இஹ்திசாபா, எந்த ஒரு மனிதர் ரமலானுடைய நோன்பை வைக்கிறாரோ ஈமான வ இஹ்திசாபா, நம்பிக்கையோடும்
தூய்மையோடும் வைக்கிறாரோ அவருக்கு குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி, முன்னால் செய்த பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டுவிடும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள்.
தூய்மையோடும் வைக்கிறாரோ அவருக்கு குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி, முன்னால் செய்த பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டுவிடும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்.
ரமலான் அப்படிங்கிற டிக்ஷனரியில போய் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ரமலானுக்கு தமிழ்ல என்ன அர்த்தம் அப்படின்னா கரிக்குதல்.
ரமலான் அப்படிங்கிற டிக்ஷனரியில போய் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ரமலானுக்கு தமிழ்ல என்ன அர்த்தம் அப்படின்னா கரிக்குதல்.
அப்படின்னா ரமலான் வந்து விட்டது, நம்முடைய பாவங்கள் எல்லாம் அது கரிக்க இருக்கிறது.
அப்படின்னா ரமலான் வந்துவிட்டது, நம்முடைய பாவங்கள் எல்லாம் அது கரிக்க இருக்கிறது.
எந்த அளவுக்கு என்று சொன்னால் ரமலான் என்பது
எந்த அளவுக்கு என்று சொன்னால் ரமலான் என்பது
நமக்கு வீ நம்முடைய வீட்டிற்கு வந்திருக்கிற ஒரு விருந்தாளியை போல அதை நாம் சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டோம் என்று சொன்னால் நம்மளை விட்டு செல்கிற பொழுது நம்முடைய பாவத்தையும் எடுத்து செல்லும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை.
நமக்கு நம்முடைய வீட்டிற்கு வந்திருக்கிற ஒரு விருந்தாளியை போல அதை நாம் சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டோம் என்று சொன்னால் நம்மளை விட்டு செல்கிற பொழுது நம்முடைய பாவத்தையும் எடுத்து செல்லும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை.
அல்லாஹு தஆலா சொன்னதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், குல்லு அமலின் இப்னி ஆதம லஹு.
அல்லாஹு தஆலா சொன்னதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், குல்லு அமலின் இப்னி ஆதம லஹு.
அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, குல்லு அமலின் இப்னு ஆதம லஹு.
அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, குல்லு அமலின் இப்னு ஆதம லஹு.
இப்னு ஆதம், மனிதன் அமல் செய்கிறான் என்றால் கூலி அவனுக்கு.
இப்னு ஆதம், மனிதன் அமல் செய்கிறான் என்றால் கூலி அவனுக்கு.
இப்ப ஹஜ்ஜு செய்கிறான் அப்படின்னா சொர்க்கம், அதே மாதிரி தொழுதால் இன்ன நன்மை அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க.
இப்ப ஹஜ் செய்கிறான் அப்படின்னா சொர்க்கம், அதே மாதிரி தொழுதால் இந்த நன்மை அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க.
ஆனா இல்லா சௌம ஃப இன்ன ஃப இன்னஹு லி வ அனா அஜ்ரி பிஹி.
ஆனா இல்லா சௌம ஃபஇன்ன ஃபஇன்னஹு லி வஅனா அஜ்ரி பிஹி.
யார் நோன்பு வைக்கிறார்களோ அவர்களுக்கு கூலி நான் வழங்குகிறேன், நோன்பு என்பது எனக்குரியது என்பதாக அல்லாஹ் சொல்கிறான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காமிப்பார்கள்.
யார் நோன்பு வைக்கிறார்களோ அவர்களுக்கு கூலி நான் வழங்குகிறேன், நோன்பு என்பது எனக்குரியது என்பதாக அல்லாஹ் சொல்கிறான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காமிப்பார்கள்.
அதே போன்று அல்லாஹு தாலா குர்ஆனில் இரண்டு நோன்புகளை குறித்து மிகவும் முக்கியமாக பேசுவான்.
அதே போன்று அல்லாஹு தஆலா குர்ஆனில் இரண்டு நோன்புகளை குறித்து மிகவும் முக்கியமாக பேசுவான்.
அதில் முதலாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வைத்த நாற்பது நாற்பது நாட்களினுடைய நோன்பு.
அதில் முதலாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வைத்த நாற்பது நாற்பது நாட்களினுடைய நோன்பு.
மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து அல்லாஹ்வை வந்து நான் யா அல்லாஹ் உன்னை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிற பொழுது அல்லாஹு தஆலா சொன்னான், நீ நாற்பது நாளைக்கு நோன்பு வைத்துவிட்டு என்னை வந்து சந்தி என்பதாக அல்லாஹு தஆலா குர்ஆனில் சொல்கிறான்.
மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து அல்லாஹ்வை வந்து நான் யா அல்லாஹ் உன்னை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிற பொழுது அல்லாஹு தஆலா சொன்னான், நீ நாற்பது நாளைக்கு நோன்பு வைத்துவிட்டு என்னை வந்து சந்தி என்பதாக அல்லாஹு தஆலா குர்ஆனில் சொல்கிறான்.
இரண்டாவது மரியம் அலைஹிஸ்ஸலாம் வைத்த
இரண்டாவது மரியம் அலைஹிஸ்ஸலாம் வைத்த
மௌனமான நோன்பு.
மௌனமான நோன்பு.
மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குழந்தை பிறப்பதற்காக வேண்டி ஊரை விட்டு வெளியே செல்கிறார்கள்.
மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குழந்தை பிறப்பதற்காக வேண்டி ஊரை விட்டு வெளியே செல்கிறார்கள்.
குழந்தையும் பிறந்தது.
குழந்தையும் பிறந்தது.
அந்த குழந்தையுடன் ஊருக்கு வருகிற பொழுது ஊரில் இருக்கக்கூடியவர்கள் என்னவெல்லாம் சொல்லுவார்கள் என்பதை கண்டு மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பயப்பட்டார்கள்.
அந்த குழந்தையுடன் ஊருக்கு வருகிற பொழுது ஊரில் இருக்கக்கூடியவர்கள் என்னவெல்லாம் சொல்லுவார்கள் என்பதை கண்டு மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பயப்பட்டார்கள்.
அல்லாஹு தஆலா சொன்னான், நீங்கள் எதுவும் பேசாதீர்கள், அமைதியாக இருங்கள், அமைதியாக இருந்து நீங்கள் நோன்பு வையுங்கள், மித்ததை நான் பார்த்து கொள்கிறேன் என்பதாக அல்லாஹு தஆலா சொல்ல, அதே போன்று மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஊருக்குள் வந்தார்கள்.
அல்லாஹு தஆலா சொன்னான், நீங்கள் எதுவும் பேசாதீர்கள், அமைதியாக இருங்கள், அமைதியாக இருந்து நீங்கள் நோன்பு வையுங்கள், மித்ததை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்பதாக அல்லாஹு தஆலா சொல்ல, அதே போன்று மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஊருக்குள் வந்தார்கள்.
பார்த்தவர்கள் எல்லாம் தவறாக பேசினார்கள்.
பார்த்தவர்கள் எல்லாம் தவறாக பேசினார்கள்.
இருந்தாலும் மரியம் அலைஹிஸ்ஸலாம் வாயை அமைதியாக வைத்தார்கள்.
இருந்தாலும் மரியம் அலைஹிஸ்ஸலாம் வாயை அமைதியாக வைத்தார்கள்.
அல்லாஹு தஆலா சொன்னதை மரியம் அலைஹிஸ்ஸலாம் செய்ததால் அல்லாஹு தஆலா ஈசா அலைஹிஸ்ஸலாமை குழந்தையாக கை குழந்தையாக இருந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பேச வைத்தான் என்பதை குர்ஆன் நமக்கு விளக்கி காட்டும்.
அல்லாஹு தஆலா சொன்னதை மரியம் அலைஹிஸ்ஸலாம் செய்ததால் அல்லாஹு தஆலா ஈசா அலைஹிஸ்ஸலாமை குழந்தையாக கை குழந்தையாக இருந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பேச வைத்தான் என்பதை குர்ஆன் நமக்கு விளக்கி காட்டும்.
அதே போன்று நல்லோர்களின் துவா இரண்டு விதமாக இருக்கும்.
அதே போன்று நல்லோர்களின் துவா இரண்டு விதமாக இருக்கும்.
ஒன்று, ரமலானை அடையச் செய்வாயாக, எங்களுக்கு ரமலானையும் ரமலானை எங்களுக்கையும் சாதகமாக ஆக்கி வைப்பாயாக என்கின்ற இந்த துவா நல்லோர்களில் மிகவும் முக்கியமான ஒரு துவா.
ஒன்று, ரமலானை அடைய செய்வாயாக, எங்களுக்கு ரமலானையும் ரமலானை எங்களுக்கையும் சாதகமாக ஆக்கி வைப்பாயாக என்கின்ற இந்த துவா நல்லோர்களில் மிகவும் முக்கியமான ஒரு துவா.
ஏனென்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் வருவதற்கு இரண்டு மாதங்களுக்கு முன்பாகவே நீங்கள் இப்படி துவா செய்யுங்கள், அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ஷஅபான், அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான்.
ஏனென்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் வருவதற்கு இரண்டு மாதங்களுக்கு முன்பாகவே நீங்கள் இப்படி துவா செய்யுங்கள், அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ஷஅபான், அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான்.
ரஜபிலையும் ஷஅபானிலும் எங்களுக்கு பரக்கத்து செய், ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தா என்ற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கச் சொன்னார்கள்.
ரஜபிலையும் ஷஅபானிலும் எங்களுக்கு பரக்கத்து செய், ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தா என்ற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கச் சொன்னார்கள்.
அதே போன்று நாமும் கேட்டோம்.
அதே போன்று நாமும் கேட்டோம்.
அல்லாஹு தஆலா நமக்கு ரமலான் என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை தந்திருக்கின்றான்.
அல்லாஹு தஆலா நமக்கு ரமலான் என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை தந்திருக்கின்றான்.
இந்த ரமலானை நாம் முழுமையாக அடைய வேண்டும்.
இந்த ரமலானை நாம் முழுமையாக அடைய வேண்டும்.
அதே போன்று ரமலானினுடைய வாயிலில் ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய நாம் மீதி இருக்கக்கூடிய நாட்களை எவ்வாறு கழிப்பது என்பதை திட்டமிடுதல் என்பது மிக முக்கியம்.
அதே போன்று ரமலானினுடைய வாயிலில் ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய நாம் மீதி இருக்கக்கூடிய நாட்களை எவ்வாறு கழிப்பது என்பதை திட்டமிடுதல் என்பது மிக முக்கியம்.
இந்த ரமலானில் செய்யக்கூடிய மிக முக்கியமான விஷயங்கள் மூன்று இருக்கிறது.
இந்த ரமலானில் செய்யக்கூடிய மிக முக்கியமான விஷயங்கள் மூன்று இருக்கிறது.
அதில் முதலாவது, நாம் சஹரு சாப்பிடுவதற்கு முன்னால் எவ்வ நம்மனால் முடிந்த இரண்டு ரக்காத்தோ நான்கு ரக்காத்தோ தஹஜ்ஜத் தொழுக வேண்டும்.
அதில் முதலாவது, நாம் சஹரு சாப்பிடுவதற்கு முன்னால் எவ்வ நம்மனால் முடிந்த இரண்டு ரக்காத்தோ நான்கு ரக்காத்தோ தஹஜ்ஜத் தொழுக வேண்டும்.
மற்ற மாதங்கள் கிடைக்காத ஒரு பாக்கியம் இந்த மாதத்தில் நமக்கு கிடைக்கிறது, தஹஜ்ஜத்தினுடைய தொழுகை.
மற்ற மாதங்கள் கிடைக்காத ஒரு பாக்கியம் இந்த மாதத்தில் நமக்கு கிடைக்கிறது, தஹஜ்ஜத்தினுடைய தொழுகை.
அதுக்கப்புறம் நம்மனால் சஹரிலும் இஃப்தாரிலும் செய்யக்கூடிய துவா அல்லாஹு தஆலா ஏற்றுக்கொள்கிறான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள்.
அதுக்கப்புறம் நம்மனால் சஹரிலும் இஃப்தாரிலும் செய்யக்கூடிய துவா அல்லாஹு தஆலா ஏற்றுக்கொள்கிறான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள்.
எனவே இந்த வரக்கூடிய இந்த ரமலான், நாம் பெற்றிருக்கக்கூடிய இந்த ரமலானை நாம் நல்ல முறையில் அல்லாஹ்வுக்கு பிடித்தமான முறையில் நாமும் கடைபிடிக்க வேண்டும்.
எனவே இந்த வரக்கூடிய இந்த ரமலான், நாம் பெற்றிருக்கக்கூடிய இந்த ரமலானை நாம் நல்ல முறையில் அல்லாஹ்வுக்கு பிடித்தமான முறையில் நாமும் கடைபிடிக்க வேண்டும்.
நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளையும் நோன்பு வைக்க சொல்ல வேண்டும்.
நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளையும் நோன்பு வைக்க சொல்ல வேண்டும்.
சஹாபாக்கள் அவர்களினுடைய குழந்தைகளை அப்படித்தான் பழகினார்கள்.
சஹாபாக்கள் அவர்களினுடைய குழந்தைகளை அப்படித்தான் பழகினார்கள்.
முதலில் சின்ன குழந்தைகளை சஹரிலிருந்து லொஹுர் வரைக்கும் நோன்பு வை வை வைக்க பழகினார்கள்.
முதலில் சின்ன குழந்தைகளை சஹரிலிருந்து லொஹுர் வரைக்கும் நோன்பு வை வைக்க பழகினார்கள்.
அதுக்கப்புறம் அசுரு வரைக்கும் வைக்க பழகினார்கள்.
அதுக்கப்புறம் அஸ்ரு வரைக்கும் வைக்க பழகினார்கள்.
இது போன்று நம்முடைய குழந்தைகளை நாம் பழக்கினோம் என்று சொன்னால் பிற்காலத்தில் அவர்களும் அவர்களினுடைய அவர்கள் மௌத்தாகிற வரையிலும் நோன்பை விடாத மக்களாக நம்முடைய மக்களை நாம் பெற்று கொள்ளலாம் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை.
இது போன்று நம்முடைய குழந்தைகளை நாம் பழக்கினோம் என்று சொன்னால் பிற்காலத்தில் அவர்களும் அவர்களினுடைய அவர்கள் மௌத்தாகிற வரையிலும் நோன்பை விடாத மக்களாக நம்முடைய மக்களை நாம் பெற்றுக்கொள்ளலாம் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை.
அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா நாம் செய்யக்கூடிய அமல்களை கபூல் செய்வானாக.
அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நாம் செய்யக்கூடிய அமல்களை கபூல் செய்வானாக.
இந்த ரமலானை நமக்கு சாதகமாக ஆக்கி அருள் புரிவானாக.
இந்த ரமலானை நமக்கு சாதகமாக ஆக்கி அருள் புரிவானாக.
வாஹிரு தஹ்வானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீயுல் அலீம் வதுப் அலைனா யா ரப்பி மௌலானா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம்.
ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீயுல் அலீம் வதுப் அலைனா யா ரப்பி மௌலானா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம்.
ஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா கைரி ஹல்கிஹி சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன்.
ஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா கைரி ஹல்கிஹி சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.